Welcome to MT Lovely Official channel.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே மிக சிறிய பறவையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பீ ஹம்மிங் பேர்டு, அதாவது தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா தேன் சிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பறவை தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே மிக சிறிய பறவையாக இருந்துகிட்ருக்கு. இது அதிக அளவில் எங்கே காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கியூபா நாட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் காணப்படுது. இதோடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா 5.5 சென்டிமீட்டர் டு 2.2 அங்குலம் அளவுக்கு அளவு இருக்குது. இதோடைய எடை வந்து பார்த்திங்கன்னா 1.6 கிராம் டு 2 கிராம், அதாவது ஒரு நாணயத்துடைய எடையை விட மிகவும் கம்மியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வினாடிக்கு 80 முறை தன்னுடைய இறகுகளை வந்து அசைக்குது. அது பறக்க சொல்ல இறகுகளை வந்து அசைக்கும். பூக்களில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற அந்த தேன் மாதிரி இருக்கிற அந்த சாறை குடிச்சிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அது உயிர் வாழுது. இதனுடைய அளவு காரணமாக நம்ம தூரத்துலேருந்து பார்த்தோம்னா ஒரு பூச்சி போன்று நமக்கு வந்து காட்சியளிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உலகத்தின் மிக சிறிய பறவையாக உலக புத்தகங்களில் வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
Thank you for watching this video. Support to me.